ஆகவே இந்த தேர்தல் ஒரு ஒரு முக்கியமான தேர்தலாக நான் பார்க்கிறேன் உலகம் இல்லாத எதிர்ப்பு எல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள் தேசிய தேசியப்பட்டு கூறி மக்களை ஏமாற்றி இதெல்லாம் ஒரு அரசியல் தான ஒரு நாடகங்கள் தான் அப்போ எப்படியாசியாக கொண்டு வாங்க அப்போ அஞ்சனை கட்டுப்படுத்தி கையை பிள்ளைங்க போட்டு கொண்டு போயிருக்கலாம் அவங்கள்தான் பாதுகாப்பாக கொண்டு போயிருக்காங்க தமிழர்களே குறிப்பாக கிழக்கு தமிழர்கள் இழப்பை சூடையாவதற்கான நடவடிக்கை இந்த கூட்டுறவு வரையறவருக்கும் எங்களுடைய பனைமொழியை தமிழர்கள் விடுதலை புறையின் தலைவராக இருக்கும் மற்றும் எங்குறத்திற்கும் எங்களுடைய தமிழர்கள் விடுதலை புறையின் பொதுச் செயலாளர் பெரும் மற்ற தமிழர்களை வணக்கங்கள் அனைவருக்கும் என் அன்பான இன்று இந்த இடத்திலே மூன்று இறுதி சபைகளுக்கான அரைக்குளம் வைபவத்தை இன்று செய்து முடித்திருக்கின்றோம் ஆகவே இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தலாக நான் பார்க்கின்றேன் எங்களை பொறுத்தவரை ஏனென்றால் நாங்கள் இந்த ஒரு பெரும் அணியாக அணி திரண்டு முதன்முறையாக கூட்டாக தற்பொழுது போட்டியிடுகின்றோம் ஆகவே இதிலே ஒவ்வொரு வேட்பாளரும் வெல்ல வேண்டும் என்ற குறிக்கோளுடன் நீங்கள் செயற்பட வேண்டும் என்பதுதான் அதற்கான அனைத்து பின்னணி ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குவோம் தற்பொழுது உங்களுக்கு தெரியும் இருந்த கூட்டத்தில் உருவாக்கப்பட்டது பின்பாடு பொறுத்துக்கொள்ள முடியாத பலர் கலக்கமடைந்திருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் உலகாகமில்லாத எதுவும் எல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது எங்களுடைய மட்டக்களவு தமிழ் சொன்னால் சுங்காமியை கொதிக்கிறது மூலம் கொதிக்கிறார்கள் இந்த வெளிநாட்டு நடக்கிறவர்கள் அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே அங்கே படித்தவர்கள் வர்த்தகர்கள் அவங்க இதை பற்றி சிந்திக்கிறது இல்லை செய்யப்படுறது அங்கே இந்த ரோடு குடித்து இருக்கிறார்கள் அங்கே பாத்ரூம் எழுதிருக்கிறார்கள் தான் கற்றுக்கிறது அப்போ அவங்க கொத்திக்கிறாங்க நடந்து என்ன பொருந்த கொள்ளிறாங்க அடுத்தது தமிழ் தேசிய கும்பல் தெரியும் அவங்களோட தோல்வியான அது அதுக்குரிய அக்தி வளர்த்ததும் என்றால் முதலில் நாங்கள் தோற்களை தோற்கடிக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட இதை எல்லாரும் மனதில் வச்சுக்கொள்வோம் என்றால் போலி தேசியத்தை பேசிக்கொள்ளும் தேசிய தேசியம் மட்டு கூறி மக்களை ஏமாற்றி இடப்பட்ட லஞ்சம் உள்ளதை செய்து கொண்டு தான் என்று தமிழ் தேசியம் மட்டு செய்து கொண்டு அண்மையில் அவங்களும் தெரியும் அங்கே கல்வாங்கக்கூடிய எரிவெளி விஷயத்தில் இந்த வடிவேல் பகுதி மாதிரி காண காணக்கண்ட மாதிரி குணவந்து இல்லாம காதல் செய்யாங்க அப்படி நடக்கிறாங்க வழக்கு போட்டிருக்காங்க இப்போ அந்த பிரச்சனைலாம் வர அப்போ இவங்களோட பண்டவாளங்கள் எல்லாம் உணர்ந்து விடுவாங்க மக்கள் அப்போ இதை நாம் புரிந்து கொண்டு செயற்படுவோம் என்றால் உண்மையிலே இதில் இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுடைய இந்த உரிமையும் இந்த மக்களை திறமும் கடமையும் கூட வேலை அதுதான் நம்ம உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லை என்றால் உண்மையிலே இந்த போராளிகளால் ஏற்பட்டவர்கள் மாவெண்ட குடும்பங்கள் இதிலே இருந்து உண்மையிலே எங்களுடைய மக்களை ஆட வேண்டும் அதற்காகத்தான் தற்பொழுது நாங்கள் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இன்று பரந்து அடிப்படையில் இந்த உலக மட்டத்திலேயே மாற்றப்பட்டிருக்கின்றன அண்மையிலேயே ஒரு தெரியும் அரசாங்கம் காரணி தடகு தெரியும் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தெரியும் அப்போ இதில் உண்மையாக உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் ஒரு அரசியல் தான ஒரு நாடகங்கள் தான் என்னன்னா உங்களுக்கு தெரியும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி எண்பத்தெட்டு எண்பத்தி ஆறு அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அங்கே சிவஞ்சாலையில் இருந்தான் கிட்டத்தட்ட எட்டு மாதம் இருந்தீங்க அப்போ எட்டு மாதம் தான் சிவச்சாலையை இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டு இப்பவும் வீட்டு சிவஞ்சாலை கண்டுபிடிச்சி அப்ப எப்படியா ஒரு பொக்க அரசாங்கம் கொண்டு வாங்க அப்ப அண்ணனை கண்டுபிடித்து கையில் பிள்ளைங்க போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க உள்ள அவங்கள்தான் பாதுகாப்பாக கொண்டு போய் கொடுத்தாளுங்க அவங்களோட அரசு மதியாவையோட கண்ணாய விமான நிலையம் வரைக்கும் ஆயிரத்துல வந்தாங்களே நிறக்கணும் அப்போ அப்படி கொண்டு வந்த பிரிட்டிஷருக்காக விதிப்பாக விளங்கியிருக்கு கரணாமா கொண்டு வருகிறார்கள் ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழர்கள குறிப்பாக கிழக்கு தமிழர்கள இருப்பை சூடையாகவதற்கான நடவடிக்கை இதற்காக புலமேந்து வாழ்கிற சில அன்றிவருந்திகளும் ஒத்துழைத்து கொண்டிருப்பாங்க அப்போ இதெல்லாம் பிசிஆரில் ஒரு நாங்கள் பழமொழிலிருந்து காக்கில மரத்துக்கு தான் கல்லூர் அப்போ இப்போ எங்களுக்கு தான் அறிவி புலங்கரையில் அதனால நிச்சயமாக வெற்றி உறுதி இது மாத்திரம் இல்லை கிழக்கு மானசபை கிழக்கு மானசபையை கிழக்கு மானசபை இருந்தால் இன்று முஸ்லீம் தலைவர்கள் ஆதிக்க வளர்ச்சி அடைந்து தமிழர்களும் வரணும் ஏன்னா இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதேச விளக்கப்பாடு போயிருக்காங்க முஸ்லீமும் தமிழ்

அவர் தரம் செய்யக்கூடிய கூட ஆரம்பிக்கும் தெரியாமல் அதை உருவாக்கி நாங்கள அந்த காலத்தில் அவர் எங்கே இருந்தாரே தெரியாது ஆகவே இதில் வந்து கலக்கம் படித்து போயிருக்கிறார்கள் ஆகவே நாங்கள் வெல்ல போற உறுதி ஆகவே இந்த வெற்றியை நிலைநாட்டித்தார ஒவ்வொரு வேட்பாளருக்காக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை உங்களோட அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வதை